mm ஆன்மீக கலசம். வார்க்கி ஜோதிடர் திரு பி. முகுந்தன் முரளி.
வெளியே கிளம்ப இருக்கின்ற காரணத்தினால இப்போ இவருடைய இருவருக்கும் இப்பொழுது பொன்னாடி போட்டி சிறப்பு செய்த பிறகு பேச இருக்கிறாங்க. நம்முடைய வினோதினி மேடம் முன்னாடி வாங்க. ஐயா ஒரு போட்டோ ஒன்று எடுத்துருங்க. அடுத்தது கார்த்திகா மேடம். இப்பொழுது சிறப்புரை வினோதினி மேடம் அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகம் மற்றும் கல்வி மையம் நிறுவனர் முகுந்தன் முரளி ஐயா அவர்களுக்கு என்னோட வணக்கத்தையும் நன்றியும் நான் தெரிவிச்சுக்கிறேங்க. ஜோதிட மகளிர் ஓகேங்களா? ஆ ஓகே ஓகே. ஜோதிட மகளிர் ஆன்மீக கூட்டமைப்பு சார்பாக எனக்கு வாய்ப்பு அளித்த கீதா அக்கா, கனிமொழிக்கா, மீனாட்சி அக்கா, சரோஜினிக்கா அவர்களுக்கு என்னோட நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேங்க. இங்கே தலைமை தாங்க வந்திருக்கும் வாழ்வியல் ஜோதிடர் மூன் டிவி புகழ் ஜோதிடர் சீதா சுரேஷ் அவர்களுக்கு என்னோட வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேங்க. இங்கே வந்திருக்கும் ஜோதிட ஜாம்பவான்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். mm கலசம் யூடியூப் சேனல் வழியாக பார்க்கும் நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். எனக்கு ஜோதிடம் கற்றுக் கொடுத்த குருமார்கள் அனைவருக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கங்கள். எனக்கு கொடுத்துள்ள தலைப்பு வந்து பார்த்துட்டிங்கன்னா வாழ்வில் வெற்றி தரும் எண்கள். எண்கள் தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா உலகத்தையவே ஆளுதுங்க. காலையில் எந்திரிச்சோம்னா எந்திரிச்சோன்னா டைம், எந்த டைமுக்கு எந்திரிக்கிறோம் நம்ம பார்க்குறோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு வேலைக்கு போகணுமா, ஆஃபீஸ் போகணுமா கிளம்புறோம். எத்தனை மணிக்கு போகணும் அது எண்கள். வண்டியில் போகிறோமா வாகன எண்கள்.
அங்க போய் எத்தனை மணிக்கு ஆஃபீஸ் திறக்கிறோம்? எல்லாத்துலேயுமே எண்கள். ஓடிபின்னா எண்கள். இப்போ இந்த எண்கள் நம்ம எது எதில் பயன்படுத்துகிறோம்? ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்துட்டிங்கன்னா மொபைல் எண்ணு தான். ஏன்னா யாருமே ஃபோன் இல்லாமல், செல்ஃபோன் இல்லாமல் யாருமே இல்லை. அதுக்கப்புறம் எதில் பயன்படுத்துகிறோம்? ஏடிஎம் நம்பரில் பயன்படுத்துகிறோம், வாகன எண்ணில் பயன்படுத்துகிறோம். ஏன்னா நம்மளை ஒரு இடத்துக்கு இருந்து இன்னொரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறது வாகனம் தான். இன்னைக்கு வாகனம் இல்லாமல் யாருமே இல்லை. அதுக்கப்புறம் நம்ம பயன்படுத்துறது பாஸ்போர்ட்டில், அக்கௌண்ட் நம்பர், ஜிபே நம்பர், எல்லாத்துலேயுமே எண்கள். அப்போ எண்கள் தான் வந்து உலகத்தை ஆளுது. அப்போ அந்த எண்களை நம்ம வந்து எப்படி பயன்படுத்தி வெற்றி அடையலாம் அப்படிங்கும்போது, ஒரு குழந்தை பிறந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன், என்ன நட்சத்திரத்தில் பிறந்திருக்கு, அந்த நட்சத்திர பாதம் என்ன பார்த்து அந்த நாம எழுத்துக்கு உண்டான பெயர் வைக்கிறோம். முதல்ல அப்படிதான் வைப்பாங்க. ஆனால் அந்த பெயர் வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த குழந்தைக்கு ஒரு படிப்பையோ இல்லை ஒரு செல்வ வளத்தையோ இல்லை குடும்ப ஒற்றுமையோ திருமண வாழ்க்கையோ கொடுக்குதா அப்படின்னு பார்க்கும்போது, எல்லாத்துக்குமே கொடுக்குதா அப்படின்னு நம்ம பார்க்கும்போது கிடையாது. அப்போ அந்த பேர்ல வந்து பார்த்துட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு ஒரு பிரபலமாக இருக்கிறவங்க பேரெல்லாம் பாருங்க, அதில் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டு எண்ணெல்லாம் சிறப்பாக இருக்கும். நல்லா வாழ்றவங்களுக்கு நல்ல எண்கள் அமைஞ்சிருக்குங்க. நம்மளுக்கு ஏதாவது சரியில்லை, தசாபுத்தி சரியில்லை, இல்லை டைம் சரியில்லை அப்படிங்கும்போது நம்மளுக்கு வந்து தேவையில்லாத எண்கள் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. நான் எண்களோட பலன்களெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா பிரபஞ்ச குழு கருத்தரங்கத்தில் பேசியிருக்கேன், நீங்கள் போய் அதில் பாருங்க, சரிங்களா? இங்கே வந்து ஒரு 4-5 நம்பருக்கு உண்டான பலன் நான் சொல்கிறேன், சரிங்களா? இப்போ ஐயாவோட நம்பரே வந்து பார்த்தீங்கன்னா 9092ல ஸ்டார்ட் ஆகுது. அந்த 92ங்கிறது ஐஸ்வர்யத்தை கொடுக்கும். அப்போ ஐயா மூலகிட்ட படிக்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யம் கண்டிப்பாக அவங்களுக்கு கிடைக்கும், சரிங்களா? 54ங்கிறது பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு ராஜ்யத்தை கொடுக்கும். சொந்த பந்தங்கள்லாம் உங்களுக்கு வந்து உதவி பண்ற, அதாவது சொந்த பந்தம் நண்பர்கள் எல்லாம் வந்து தேடி வந்து உதவிகள் பண்ணுவாங்க. நம்ம புரட்சி நடிகர் விஜயகாந்த் ஐயாவோட வீட்டு எண்ணு வந்து பார்த்துட்டிங்கன்னா 54. ஐயாக்கு எத்தனை பேர் வந்தாங்க? அவரோட அரசியலே இல்லைங்க, ஆனாலும் ஐயாவோட இறப்புக்கு எத்தனை கோடி ஜனங்கள் வந்தாங்க. அப்ப அந்த 54 வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்மளோட ஃப்ரெண்ட்ஷிப்பு பழகிறவங்க எல்லாருமே நம்மளுக்கு தேடி வந்து உதவிகள் நம்மளுக்கு பண்ணுவாங்க. 42ங்கிறது பெண்களுக்கு வந்து ஒரு குடும்ப வாழ்க்கையில ஒத்துமையை பண்ணி கொடுக்கும் உங்களுக்கு, சரிங்களா? 45ங்கிறது ஒரு புத்துணர்ச்சியான ஒரு வாழ்க்கையை கொடுக்கும். ஒரு புது தொழில் ஆரம்பிக்கிறது, ஒரு புது வாகனம், அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு அமைப்பை உங்களுக்கு கொடுக்கும். 66ங்கிறது பெண்களுக்கு உண்டான ஒரு ராஜ்யத்தை கொடுக்கும். 95ங்கிறது குபேர சம்பத்தை கொடுக்கும், சரிங்களா? 16ங்கிறது ஒரு ஏழையை கூட தனவந்தராக்கும்.
6ங்கிறது உங்களுக்கே தெரியும், சுக்கிரனோட எண்ணு. 6ஆம் எண் பிறந்தவங்க, 6 எண்ணை பயன்படுத்துறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மணலை கூட கயிறா திரிச்சு விற்கிற அமைப்பு அவங்களுக்கு இருக்கு. சரிங்களா? அந்த அளவுக்கு சிறப்பான எண்ணு. அப்புறம் 8 வந்து பார்த்துட்டீங்கன்னா நேர்மையா இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்ல ஒரு அரச யோகத்தை கொடுக்கும். அவங்க மூலமா மற்றவங்கள பயனடைவாங்க. ஏன்னா 8ங்கிறது சனி பகவான். இப்ப சனி பகவான் கிட்ட நம்ம நேர்மையா இருந்தா கண்டிப்பா நம்மளோட காரியங்கள் எல்லாம் வெற்றியை கொடுக்கும். 10ங்கிறது அப்படின்னா அரசு தொடர்பான விஷயங்கள் நிச்சயமாக நடக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் 22, ஒரு தொழில் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா 22ஆம் தேதி ஆரம்பிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து நிறைய வாடிக்கையாளர் உங்களுக்கு வருவாங்க. சரிங்களா? நிறைய வாடிக்கையாளர் வருவாங்க. உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பிஸ்னஸ் வந்து எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் சரி 22ஆம் தேதி ஆரம்பிங்க. சரிங்களா? 22ஆம் தேதி பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனல்லாம் போய் பாருங்க, நிறையா பேர் சக்சஸுக்கு வந்து இந்த 22 பெரிய சக்சஸை கொடுத்துருக்குது. சரிங்களா? அப்போ இதுல வந்து இந்த மாதிரி எண்கள் வந்து நல்ல பயனை கொடுக்குது. சரிங்களா? அடுத்தது வந்து செல்போன் எண்ணு. இப்போ செல்போன் எண்ணு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் நல்லா சம்பாதிக்கணும், நல்ல முறையாக இருக்கணும், குடும்பத்தோடு இருக்கணும், ஒரு நம்ம குழந்தைகளுக்கு தேவையானதை ஒரு படிப்பு கொடுக்கணும், ஒரு சொந்த வீடு வாங்கணும், ஒரு திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும், தாய் தந்தையை பார்க்கணும், இந்த மாதிரி எல்லாத்துக்குமே எல்லாமே தேவைகள் ஆசைகள் எல்லாமே இருக்கு. சரிங்களா? அப்போ தொழில் ஒருத்தங்க வேலைக்கு போகணும் அப்படின்னா 6ஆம் பாவம். சரிங்களா? தொழில் செய்யணும்னா 10ஆம் பாவம். இதே வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேவை தொழில், நம்மளை மாதிரி வந்து சேவை பண்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 5ஆம் பாவம். ஒருத்தங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா தொழிலே இல்லை, அப்போ என்ன பண்ணலாம் அதுக்கு அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு கோயில் சொல்றோம், எத்தனை டைம் போக முடியும் கோயிலுக்கு? எல்லாத்தினாலையும் போக முடியுமா? இப்போ இங்கிருந்து ஒரு கோயில் சொல்றாங்க, மதுரையில் சொல்றாங்க, கோயம்புத்தூர்ல இருக்கிறவங்களுக்கு மதுரை அடிக்கடி போயிட்டு வர முடியுமா? முடியாது. ஒவ்வொருத்தங்க ஒரு கடவுள் மேல நம்பிக்கையே இல்லை, மாற்று மதத்தவர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா அதை பயன்படுத்த மாட்டாங்க. நம்ம சொன்ன அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் சரி, பொதுவா எல்லாருக்குமே சரி, எண்களை பயன்படுத்தி கண்டிப்பா வெற்றி அடையலாம். அது எப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா இப்ப ஜாதக கட்டத்துல 12 கட்டம் இருக்கு. சரிங்களா? அதுல எண்கள் பார்த்தீங்கன்னா செல்போன்ல எவ்வளவு இருக்கு? 10 இருக்குங்களா? 10 இருக்குங்களா? அதுல 10 எண்களை கூட்டுங்க, எவ்வளவு வருதுங்க? 2 வந்துருமா? இப்ப 12 ஆச்சுங்களா? அப்போ அந்த 12 எண்களை நம்ம வந்து ஆக்டிவேஷன் பண்ணி கண்டிப்பாக இப்போ ஒரு திருமண வாழ்க்கை சரியில்லை, அப்ப ரெண்டாம் பாவமும் ஏழாம் பாவமும் கெட்டு இருக்கும். அவங்களுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னா 2ஆம் பாவத்தையும் 7ஆம் பாவத்தையும் ஆக்டிவேஷன் பண்ணி செல்போன் எண்ணிலேயே அவங்களுக்கு ஆக்டிவேஷன் பண்ணி கொடுக்கலாம். சரிங்களா? இது எப்படின்னா 108 27 நட்சத்திரமா 108 பாதங்களுக்கும் நம்பர் இருக்கு. சரிங்களா? அப்ப வந்து அவன் யாருக்கு வந்து என்ன தேவையோ அதைய வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா கண்டிப்பாக நம்மளுக்கு செல்போன் எல்லாம் மாத்தி கொடுக்கலாம். எப்படின்னு நீங்க பார்த்துட்டீங்கன்னா திருமணம் ஆகல, அப்போ அவங்களுக்கு வந்து 2ஆம் பாவத்தையும் 7ஆம் பாவத்தில் இருக்கிற எண்களையும் நம்ம அவங்களுக்கு அமைச்சு கொடுக்கும்போது திருமணம் நடந்திருக்கு. சரிங்களா? அது நான் பண்ணி வச்சிருக்கிறேன். சரிங்களா? அடுத்தது வந்து ஒருத்தங்களுக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லை, அப்ப 5ஆம் பாவம் கெட்டு இருக்கும். சரிங்களா? அப்ப 5ஆம் பாவத்தையும் 9ஆம் பாவத்தையும் நம்ம ஆக்டிவேஷன் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். சரிங்களா? அடுத்தது ஒருத்தங்களுக்கு வந்து கணவன் மனைவி பிரச்சனை. இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு வந்து பார்த்துட்டிங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள இதுக்கு காதல் திருமணம் பண்ணி அந்த மனைவி வந்து அவர் வந்து எவ்வளோ சம்பாதிக்கிறான்னு சொல்றது இல்லை, அப்புறம் வந்து லேட்டாக வீட்டுக்கு வர்றது, அப்போ வந்து இந்த பொண்ணை வந்து ஒரு 100 ரூபாயும் கூட அந்த பொண்ணுக்கு ஒரு கை செலவு கொடுக்கறது இல்லை. அப்போ அந்த பொண்ணு வந்து எனக்கு வந்து இப்படிதான் யூடியூப் பார்த்துட்டு என்னை கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு அவங்களுக்கு வந்து என் கணவர் வந்து என்கிட்ட அன்பா இருக்க மாட்டேங்கிறாரு, என்ன பண்றாருன்னு எனக்கு தெரியல, எனக்கு வேற ஏதோ பழக்கம் இருக்குன்னு நான் நினைக்கிறேன், எனக்கு வந்து தற்கொலை பண்ணிக்கலாமாங்கிற எண்ணம் இருக்கு அப்படின்னு அவங்க எங்கிட்ட சொன்னாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா 2ஆம் இடமும் 7ஆம் இடமும் தான் நான் ஆக்டிவேஷன் பண்ணி கொடுத்தேன். சரிங்களா? இன்னைக்கு அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா அவர் பண்ற தொழிலை இந்த பொண்ணோட பேர்ல வந்து ஆரம்பிச்சிட்டாரு இப்போ. சரிங்களா? இப்போ அந்த பொண்ணோட அக்கௌண்ட்டுக்கு அந்த பணம் வந்துட்டு இருக்குது இப்போ. சரிங்களா? அப்ப அந்த பொண்ணோட அக்கௌண்ட் அப்ப இப்ப வந்து அவருக்கு என்ன வருமானம் வரும்னு அவர் இந்த பிள்ளைக்கு தெரியுங்களே. அதனால என்னன்னா 2ஆம் பாவத்தையும் 7ஆம் பாவத்தையும் கரெக்ட் பண்ணி கொடுத்தா ஒரு குடும்ப பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைனா கண்டிப்பாக இதை நம்ம சரி செய்து விடலாங்க. அதே மாதிரி ஒரு சொத்து பிரச்சனை அவங்களை ஒருத்தருக்கு வந்து பாத்தீங்கன்னா வீட்டு மேல கடன், பேங்க் வந்து சீஸ் பண்ணிட்டு போகுது. அவங்க வந்து கூப்பிடுறாங்க, கூப்பிட்டு இதுக்கு ஏதாவது சொல்யூஷன் இருக்குங்களா அப்படின்னு சொல்றாங்க. நான் வந்துட்டு என்ன சொன்னேன், ஒரே அவருக்கு உண்டான 4ஆம் பாவத்தை ஆக்டிவேஷன் பண்றதுக்கு இந்த இடத்துல எழுத சொன்னேன். அவருக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா டெய்லி ஒரு டைரி போட்டு எழுதுங்க, அவருக்கு உண்டானதெல்லாம் சொன்னேன், நம்பரை மாத்தி கொடுத்தேன், பின் நம்பரை மாத்தி கொடுத்தேன். அதெல்லாம் மாத்தி கொடுத்தோடனே என்ன ஆச்சுன்னா எங்கிருந்தோ வந்து ஒரு புண்ணியவான் வந்து திடீர்னு அவங்களுக்கு உதவி பண்ணியிருக்கிறாங்க. சரிங்களா? அவங்களோட ரிலேட்டிவ் வந்து ஒருத்தவங்க உதவி பண்ணி இன்னைக்கு வந்து சேஃபா வந்து அந்த பத்திரத்தை மீட்டுட்டாங்க. சரிங்களா? அப்ப வந்து 4ஆம் பாவத்தை வந்து நம்ம ஆக்டிவேஷன் பண்ணும்போது கண்டிப்பா சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து கண்டிப்பாக தீருங்க. சரிங்களா?
அடுத்தது வந்து ஒருத்தங்க வந்து பார்த்துட்டிங்கன்னா அவருக்கு வந்து நண்பர் மூலமா பிஸ்னஸ் பண்ணி அவருக்கு ஒரு 30 லட்சம் கடன் ஆயிருச்சு. 30 லட்சம் கடன் ஆகி என்ன பண்றதுன்னு தெரியல, கம்பெனி இழுத்து மூடிட்டாங்க, க்ளோஸ் பண்ணிட்டாங்க. க்ளோஸ் பண்ணிட்டு தான் பணம் என்கிட்ட இருந்த காசெல்லாம் நான் முதலா போட்டேன், ஒரு நண்பர் கூட சேர்ந்து தான் பண்ணினேன். ஆனா இப்போ அந்த 30 லட்சம் போச்சு. அப்புறம் வந்து வீட்டுக்கெல்லாம் எனக்கு வீட்டுக்கெல்லாம் தெரியாது, நான் என்ன பண்றது அப்படின்னு அவர் சொன்னார். அவருக்கு இதே மாதிரி தான் 7ஆம் இடம்னா நண்பர்கள்ங்களா, மனைவியா, அப்போ 7ஆம் இடங்கிற சமுதாயங்களா. அதனால நான் என்ன பண்ணுன்னா 2ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் அவருக்கு நான் அந்த பாவத்தில் இருக்கிற எண்களை அவருக்கு நான் சரி செஞ்சு கொடுத்தேன். அவருக்கு வந்து வெளியே நின்ன காசெல்லாம் 15 லட்சம் வந்துருச்சுங்க. இன்னொரு 15 லட்சம் இருக்குது, சரிங்களா? அப்போ வந்து அவர் வந்து என்னன்னா, மேடம் மறுபடியும் கூப்பிட்டாரு. கூப்பிட்டு, மேடம் இந்த அமௌண்ட் வந்துருச்சு, ரொம்ப சந்தோஷங்க மேடம், நீங்க எப்படியோ என்னை காப்பாத்திட்டீங்க, இல்லாட்டி வீட்டுல எல்லாம் சொன்ன பெரிய பிரச்சனையா இருந்திருக்கும் அப்படின்னு அவரு சொன்னாரு. கண்டிப்பாக எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரிங்க, இது நான் வந்து எண்களை பத்தி ஏன் நான் ஜாஸ்தி பேசுறேன்னா, என்னோட வாழ்க்கையில நடந்த எண்களை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளோ ஒரு வண்டி வாங்கினேன், 7501, கடனே இல்லாம இருந்துச்சு. 7501 ஒரு மகராசம் வந்து என்ன பண்ணாரு, என் பொண்ணு வந்து வண்டி வேணும் வண்டி வேணும்னு கேட்டுட்டே இருந்துச்சு. இது நடந்து ஒரு 8 வருடமெல்லாம் இருக்கும். வண்டி வேணும் வண்டி வேணும்னு கேட்டுட்டு இருந்தது. நாங்கள் ஒரு தெரிஞ்சவங்க வீட்டுக்கு நாங்கள் போயிருந்தோம். அப்போ இந்த பொண்ணு கேட்கும்போது அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு நான் சொல்லும்போது அந்த அண்ணா வந்து என்ன பண்ணாரு, வாசாமி நான் கூட்டிட்டு போய் வாங்கி தரேன்னு சொல்லி 12,000 ரூபாய் பணத்தை கட்டிட்டு அவர் என்ன அந்த 12,000 நான் கொடுத்துட்டேன். ஆனா அவர் வாங்கி கொடுத்த வண்டி நம்பர் 7501, 75ங்கிறது கடனே தீராது. நீங்க பாருங்க, 75 போன் நம்பர்லயோ இல்ல வாகன எண்ணிலையோ இல்ல வேற ஏதாவது பயன்படுத்துறீங்க அப்படின்னா கண்டிப்பா கடன் வந்துடும், சரிங்களா? அதே மாதிரி நான் ஒரு நம்பரை பயன்படுத்தினேன், அதாவது 46ங்கிற நம்பர் போன் நம்பர்ல வரும். போன் வந்த உடனே வாங்கின நம்பர், சரிங்களா? வந்த உடனே வாங்கின நம்பர். அந்த நம்பர் என்ன பண்ணும் அப்படின்னா, ஒரு 15 பேர்த்துக்கு முன்னாடி ஒரு 15 பேத்துக்கு நான் வேலை கொடுத்து வாங்கிட்டு இருந்தேன். ஒரு தலைவனை போல காட்சி கொடுக்கும். 50 ஆம்பளை என்னன்னா ஒத்த பொம்பளை போய் நிற்பேன், சரிங்களா? வாரம் 1 லட்சம் 2 லட்சம் கையில நிற்கும், அந்த அளவுக்கு இருந்துச்சு. அப்ப அந்த 46 என்ன பண்ணுனா அப்படியே நம்மளை மேல கொண்டு போவோம், டப்புன்னு கீழே போட்டுரும். அப்புறம் நம்மளையே யோசனை பண்ண வச்சிரும், நம்மளுக்கு யாராவது சூனியம் பண்ணிட்டாங்களோ அப்படிங்கிறத என்ன வச்சிரும் அந்த 46. அதனால நான் வந்து பாத்துட்டீங்கன்னா அந்த எண்களை பார்க்க பார்க்க வியப்பா இருக்கு. மக்கள் வந்து எளிய முறையில நீங்களும் வந்து பயன்படுத்தி வெற்றி அடையணும்னு தான் நான் எண்களை பத்தி நான் பேசுறேன். ஏன்னா நம்ம இதுக்கு பெரிய செலவெல்லாம் பண்ண போறது கிடையாது இல்லைங்களா? இப்ப நம்ம போன்லயே ஃப்ரண்ட் லாக் நம்பர் வைக்கலாம். இன்னொன்னு வந்து பாத்துட்டீங்கன்னா வண்டி வந்து வாங்குறோம். வண்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா முதல்லலாம் 20,000 தான் வரும் டிவிஎஸ் எக்ஸல் எல்லாம். சரிங்களா? 20,000 வாங்கினா ஒரு 12 மாசத்துல முடிச்சிருவாங்க. முதல்ல ஒரு லோன் போட்டு முடிச்சிருவாங்க. ஆனா இன்னைக்கு ஒரு வண்டி வாங்கணும்னா 1 லட்ச ரூபா ஆகுது. சரிங்களா? நம்மளை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு யாரு கூட்டிட்டு போறாங்க? அந்த வண்டி தான் நம்மளை கொண்டு போகுது. அப்போ எந்த அளவுக்கு வந்து அந்த வண்டியோட எண்கள் வந்து பார்த்துட்டீங்கன்னா நம்ம உங்களோட ஜாதகத்துக்கு ஒரு நல்ல ஒரு அதிர்ஷ்டம் கொடுக்குற எண்களை வச்சுட்டீங்கன்னா சிறப்பா இருக்கும். இல்லைன்னா என்ன மாதிரி தேவையில்லாத எண்கள் வந்து நம்மளைய அதையவே அந்த எண்களை நம்மளை என்ன பண்ணிரும், பாதிப்புக்கு உள்ளாக்கிறோம். சரிங்களா? அதனால வண்டி எண்கள் எடுக்கும்போது இப்ப வந்து ஒவ்வொருத்தங்க என்ன பண்ணிடுவாங்க, ஃபேன்சியா எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுவாங்க, 6 6 6 4 6 எடுத்துருவாங்க. அந்த 66ங்கிறது அவங்களுக்கு சிறப்பா இருக்குமா? அதான் தெரியாது. சரிங்களா? இல்லாட்டி அது வண்டி தானே அப்படிங்கிற ஏதோ ஒரு நம்பர் எடுத்துருவாங்க. நீங்க பாருங்க, 80 80 வச்சிருப்பாங்க, 99 99 வச்சிருப்பாங்க. அப்போ 99 99 வச்சிருக்கிறவங்க எவ்வளவு பெரிய கோடீஸ்வரங்க. நல்ல பஸ் வச்சு நடத்துறவங்க எல்லாம் பாருங்க, 88 99 வச்சிருக்கிறாங்க. சரிங்களா? அப்புறம் 99 99 88 88 இதெல்லாம் 88 எல்லாம் வச்சிருக்கிறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா என்னன்னே தெரியாம வச்சிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இப்போ லைஃப்ல செட்டிலா இருக்காங்க. இது இப்பதான் வெளியே வர தெரிஞ்சிருக்குது. சரிங்களா? அதே மாதிரி 32 வந்து பாத்துட்டீங்கன்னா நீங்க 32 பயன்படுத்த பயன்படுத்த உங்களுக்கு வந்து என்னென்ன லைஃப்ல இழந்தீங்களோ அதெல்லாம் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? அதனால 32 பயன்படுத்துங்க. ஏதோ உடல்நல சரியில்லையா, இந்த 32 பயன்படுத்துங்க. சரிங்களா? ஒரு பின் நம்பராகவோ இல்லை ஏடிஎம் நம்பராகவோ அதை வந்து பயன்படுத்த பயன்படுத்த கண்டிப்பா உங்க வெற்றி நிச்சயமா கிடைக்கும். சரிங்களா? இப்போ வந்து ஒருத்தர் வந்து எனக்கு வேலைக்கு போகணும், நான் அந்த வேலைக்கு போய் அதுல நான் செல்வாக்கா இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அவருக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, தேதி, மாதம், வருடம் அந்த மூணையும் கூட்டி நல்ல எண்ணா வரணும். சரிங்களா? இப்ப நான் நல்ல நம்பர்லாம் சொன்னேன் பாத்தீங்களா, அந்த மாதிரி அந்த எண் வரணும். அந்த டேட்ல போய் நல்ல நேரத்துல போய் அங்க உள்ள போகும்போது கண்டிப்பாக அவருக்கு ஒரு வெற்றியை கொடுக்கும். சரிங்களா? அப்போ வந்து நான் நல்ல வெற்றியை அவருக்கு வந்து கண்டிப்பாக கொடுக்கும். அப்போ என்ன பண்ணலாம், சப்போஸ் அவர் போய் ஒரு வருஷம் 2 வருஷம் ஆயிருச்சு, முதல்ல நல்லா இருந்தேன், இப்போ பிஸ்னஸ் இப்போ வந்து ஆஃபீஸில் நிறைய பிரச்சனைகள் இருக்கு, நான் என்ன பண்றது, இதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்னு கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். என்ன பண்ணலாம்னா 2-3 நாள் லீவ் எடுத்துருங்க. 3 நாள் லீவ் எடுத்துட்டு அந்த டேட்டு நல்ல டேட்டு வரும்போது வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த டேட்ல நீங்க ஆஃபீஸ் போங்க. போனீங்கன்னா உங்களுக்கு வந்து சிறப்பான ஒரு செல்வாக்கு மறுபடியும் கிடைக்க ஆரம்பிக்கும். சரிங்களா? இது வந்து தொழிலுக்கு நீங்க ஏதாவது வேலைக்கு போறீங்க பண்றீங்கன்னா அந்த தொழிலுக்கு உண்டானது. சரிங்களா?
இப்போ பேர் வந்து பார்த்துட்டிங்கன்னா அப்படியே நான் சொன்னேன், இந்த நாமத்துல பேர் வைக்கிறாங்களா? இப்போ என்னோட பேர் வந்து பார்த்துட்டிங்கன்னா பி வினோதினிங்க, சரிங்களா? பி வினோதினின்னு வைக்கும்போது இருக்கும்போது நான் நிறைய தொழில் பண்ணியிருக்கேன், ஆனா ஜெயிக்க முடியல. ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா எம்பி வினோதினின்னு மாத்திட்டேன். எம்பி வினோதினின்னு மாத்தினதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நான் கடக லக்னம், அந்த லக்னத்துக்கு 2ஆம் இடத்துலயே பாத்தீங்கன்னா 42 இருக்கு. இப்போ வந்து பாத்துட்டீங்கன்னா வருமானங்கள் வர ஆரம்பிச்சிருக்கு, சரிங்களா? அப்ப வந்து என்னன்னா நம்மளோட பேரோட டோட்டல் வந்து பாத்தீங்கன்னா 6 8 இருக்கக்கூடாது. அப்படி 6 8 வந்தால் இப்போ ஒரு குழந்தைக்கு தெரியாம 6ல வச்சு கொடுத்துட்டாங்க, என்ன ஆகும்? அந்த குழந்தைக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாம போறது, தேவையில்லாம பிரச்சனைகள் வர்றது, இது நடக்கும். இல்ல ஒருத்தருக்கு நான் அந்த 6ல பேர் இருக்குது, அப்ப அவர் என்ன பண்ணுவாரு? அடிக்கடி உடம்பு சரியில்லாம போறது, இல்ல தேவையில்லாம பிரச்சனையில மாட்டிக்கிறது, கடன், இவர் பிறந்ததுக்கு அப்புறம் கடன் எல்லாம் வந்திருக்கும், அப்படி கொஞ்சம் கொஞ்சமா கரைஞ்சி இப்போ ஒண்ணுமில்லாம ஆயிருக்கும். அதனால உங்க பேர் கரெக்டா இருக்கான்னு பாத்துக்கோங்க, சரிங்களா? நம்ம பேரு தான் நம்மளுக்கு வந்து ஒரு பலத்தை கொடுக்குது, ஓகேங்களா? இப்ப வந்து சிவாஜி ராவ்னு இருந்துச்சு, இன்னைக்கு ரஜினிகாந்த்னு மாறினதுக்கு அப்புறம் தான் அவர் வந்து பிரபலமா இருக்கிறாரு இல்லைங்களா? இப்ப நானே பி வினோதினின்னு இருக்கும்போது என்னை யாருன்னே தெரியாது, இன்னைக்கு எல்லாத்துக்கும் எனக்கு தெரியுது. அப்ப எம்பி வினோதினி மாத்தினதுக்கு அப்புறம் தான் தெரியுது. அதனால உங்க பேரும் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் பாத்துக்கோங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பாத்துட்டீங்கன்னா உங்களோட ஃபோன் நம்பர்ஸ், இப்போ ஃபோன் நம்பர்ல வந்து நான் சொன்னேன் பாத்தீங்களா, 75 முன்னாடி வர மாதிரி வச்சிங்கன்னா கடனே தீராது, சரிங்களா? அதே மாதிரி 63, 63ங்கிறது போட்ட முதல் காணாம போயிடும், எல்லாமே வீண் விரயங்கள் ஏற்பட்டுரும், தண்ட செலவு ஏற்பட்டுரும், நீங்க என்ன வச்சிருந்தாலும் எல்லாம் விரயமாயிரும். அதனால ஃபோன் நம்பர்ல 63 இருந்தா தவிர்த்துருங்க, ஓகேங்களா? 91, இப்போ நம்மளோட இந்தியாவோட நம்பர் என்னங்க? செல்போன் நம்பர், கோட் நம்பர் 91 தானே. அப்ப இந்தியா இன்னொரு நாடு கிட்ட கடன் வாங்கிட்டு தான் இருக்கு. அப்போ இந்த 91ங்கிறது தரித்திரத்தை உண்டு பண்ணிரும். அதனால 91 தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி 96, 96 என்ன பண்ணும்? 96ங்கிறது நண்பர்கள் உங்ககிட்ட இருக்கிற வரைக்கும் பயன்படுத்திப்பாங்க. அப்ப தம்பி எனக்கு கொஞ்சம் உதவி பண்ணு தம்பி அப்படின்னு கேட்டு கொஞ்சம் கொஞ்சமா என்னமா பயன்படுத்திப்பாங்க. உங்களை பயன்படுத்திட்டு என்ன பண்ணிடுவாங்க, அதுக்கப்புறம் உங்களை கழட்டி விட்டுருவாங்க, சரிங்களா? அப்ப உங்களை பயன்படுத்திட்டு நண்பர்கள் பூரா உங்களை வெறுத்துருவாங்க, சரிங்களா? 70 ஸ்டார்டிங் ஃபோன் நம்பர்ல 70 இருந்ததுன்னா என்ன பண்ணுவாங்கன்னா ஜாமீன் போட்டு தேவையில்லாம நானாச்சு அதுக்கு அப்படின்னு ஜாமீன் போட்டு அந்த விஷயங்கள்ல மாட்டிப்பாங்க, சரிங்களா? தேவையில்லாம ஜாமீன் போட்டு கடன் பிரச்சனையில சிக்கிடுவாங்க. 78 அதுனா சகல வகையிலையும் பகையாயிரும், பொருள் விரயங்கள் ஏற்பட்டுரும். முதல்ல நல்லா இருக்கும், 10 வருஷமெல்லாம் நல்லா போயிட்டு இருக்கும். திடீர்னு எல்லாமே என்ன ஆகும், எல்லாம் நம்மளை விட்டு இழந்த மாதிரி ஒரு அமைப்பை கொண்டு வந்து விட்டுரும். அதே மாதிரி 81, 81 வந்து பாத்தீங்கன்னா நேர்மைக்கு உண்டான பலன் இருக்காதுங்க, சரிங்களா? என்னதான் நேர்மையா இருந்தாலுமே அந்த பலன் இருக்காது. ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு பயம் மட்டும், ஒரு மரண பயம் அவங்களுக்கு இருக்கும் 81, சரிங்களா?
அடுத்தது ஒரு 83 பயம் வந்து மனசுக்குள்ள இருந்துட்டே இருக்கும். எது எனி டைம் ஒரு பயம் இருந்துட்டே இருக்கும். அதே மாதிரிதான் 59, இந்த 59 ஃபோன் நம்பர்ல வராது, இருந்தாலும் நான் சொல்றேன். 59 வந்து காலையில எந்திரிச்சா நைட்டு வரைக்கும் கவலைப்பட்டுட்டே இருப்பாங்க, எனி டைம் கவலைப்பட்டுட்டே இருப்பாங்க. அப்ப அந்த 59 எல்லாம் தவிர்த்துருங்க. அதே மாதிரி 15 பொருள் விரயத்தை கொடுத்துரும், அதனால 15ஐயும் தவிர்த்துருங்க. அப்புறம் வந்து ஒருத்தங்க வந்து பாத்தீங்கன்னா, இது ஒரு திதியை வச்சு உங்களுக்கு நான் சொல்றேன். இப்ப சப்தமி திதியில ஒருத்தங்க பிறந்திருக்காங்க. சப்தமி திதியில பிறந்திருக்காங்க அப்படின்னா அப்போ அவங்களுக்கு தனுசும் கடகமும் எங்களுக்கு என்ன ஆயிரும், திதி சூனியம் ஆயிரும். அப்போ காலபுருஷனுக்கு எத்தனாம் இடம், 4ஆம் இடமும் 9ஆம் இடமும் திதி சூனியம். அப்ப வந்து என்னன்னா, அம்மானால கிடைக்கிற அனுசரணை கிடைக்காது, அப்பா மூலமா கிடைக்கிறது கிடைக்காது. அப்ப என்ன பண்ணலாம் இவங்களுக்கு, இந்த எண்கள் மூலமா என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது அவங்களுக்கு இந்த 4ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் இவங்களுக்கு ஆக்டிவேஷன் பண்ணி கொடுத்தா, எண்கள் மூலமா மாற்றி அமைத்து கொடுத்தா நிச்சயமாக அம்மா அப்பாட்ட அவங்களுக்கு அனுசரணை கிடைக்கும். ஏன்னா அது சொல்லியிருக்காங்க ஏற்கனவே, சப்தமி திதியில பிறந்தவங்க கௌரவமான அனாதைகள் இல்லைங்களா? அதனால இந்த 4ஆம் பாவத்தையும் 9ஆம் பாவத்தையும் ஆக்டிவேஷன் பண்ணி கொடுக்கும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து தாய் தந்தையிலிருந்து ஒரு அனுசரணை கிடைக்கும். அவங்க சூழ்நிலைகள்லாம் மாறும் நிச்சயமாக. அதாவது நம்ம முன்னாடி ஒண்ணு பேசி பின்னாடி ஒண்ணு பண்றவங்கள அவங்க அவங்கள விட்டு போயிருவாங்க. புதிய நட்புக்கள்லாம் வர ஆரம்பிக்கும். அதே மாதிரி தான் எந்த பாவம் முடக்கப்பட்டிருக்குதோ, சரிங்களா, ஒரு முடக்கு ஆயிருக்குதோ அந்த பாவத்தை நம்ம எண்கள்ல கொண்டு வந்து கண்டிப்பாக நம்ம ஜெயிக்க வைக்கலாம், சரிங்களா? ஏன்னா நான் நிறைய பேர்த்த நான் ஜெயிக்க வச்சிருக்கேன். நானும் நான் வந்து எங்கேயோ ஒரு மூலையில இருந்தேன், சரிங்களா? ஏதோ ஒரு வேலை செஞ்சுட்டு வீட்டு வேலையை பார்த்துட்டு பிள்ளை பார்த்துட்டு இப்படி இருந்தேன். இன்னைக்கு நான் வந்து பேசுறேன்னா அது எண்கள் தான் எனக்கு இந்த அளவுக்கு என்னை கொண்டு வந்திருக்கு, சரிங்களா? எண்கள்னால தான் நான் ஜெயிச்சிருக்கேன். அதனால எண்களை பூர்ணமா நம்புங்க. இது கண்டிப்பா நம்மளுக்கு நல்லது பண்ணு நம்புங்க, அதை பயன்படுத்துங்க. கண்டிப்பாக உங்களால கண்டிப்பா ஜெயிக்க முடியும், சரிங்களா? வாகன எண்கள் அப்படித்தான். எப்படின்னா ஒரு 6ஆம் தேதியில ஒருத்தர் பிறந்திருக்கிறாருன்னா கூட்டி எண் 6 வர மாதிரி எடுத்துருவாங்க. அப்படியெல்லாம் எடுக்கக்கூடாது, சரிங்களா? இப்ப நான் ஃபோன் நம்பர்ல எல்லாம் சொன்ன பாருங்க, அந்த நம்பர்ல எல்லாம் நம்பரை வாகன எண்ணை எடுக்க வேண்டாங்க, தயவு செஞ்சு எடுத்துறாதீங்க. ஏன்னா கிரகங்கள் தான் எண்கள். அப்ப அந்த எண்கள் வந்து கிரகங்களா வேலை செய்யுங்க, சரிங்களா? அதனால பார்த்து கவனமாக எடுங்க. அந்த எண்களை பயன்படுத்த பயன்படுத்த கண்டிப்பாக எல்லாத்துக்குமே வளர்ச்சிகள் கிடைக்கும்.
சரிங்களா? எந்த லக்னமா இருந்தாலும் சரிங்க, நம்ம ரெண்டாம் பாவத்தை நம்ம ஆக்டிவேஷன் பண்ணி கண்டிப்பாக சம்பாதிக்க முடியும். ஏன்னா ரெண்டாம் பாவம் தான் ஒருத்தன் 10,000 ரூபாய் சம்பாதிக்கிறாங்களா, இல்ல 50,000 சம்பாதிக்கிறாங்களா, இல்ல 1 கோடி அதை வச்சு தான் நிர்ணயிக்க முடியும். அப்ப ரெண்டாம் இடத்தை, ரெண்டாம் பாவத்தை நம்ம வந்து ஆக்டிவேஷன் பண்ணுனா கண்டிப்பாக ஒருத்தரை வருமானம் சம்பாதிக்க விற்க முடியும். ஏன்னா அதுக்கு நானே உதாரணம் தான். சரிங்களா? அதனால நிறைய பேர்த்த நான் பண்ணியிருக்கேன். நீங்களும் வந்து நான் சொல்றதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக எல்லாருமே கண்டிப்பா ஜெயிக்க முடியும். எல்லாரும் வெற்றி அடையணும்னு உங்க எல்லாத்துக்கும் நான் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். இந்த வாய்ப்பை கொடுத்த முகுந்தன் முரளி ஐயாவுக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க நான்.